எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject who is a seasoned Raja Yogi. இந்த தலைப்பை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ணுறேன். சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு சகோதரர் கூப்பிட்டுருந்தாரு. அவர் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒரு சகோதரர் வெளிநாட்டில் இருக்கார். எல்லாமே ப்ராக்டிசிங் பிகே தான், ஓகேவா. இவர் வந்து சிஸ்டம் கூட புதுசாக வந்தவர். யார்? எங்கள் முன்னாடி 2-3 நாள் முன்னாடி கூப்பிட்டவர். ஆக்சுவலாக அவர் எதுக்கு எனக்கு அறிமுகப்படுத்தப்பட்டாருன்னா, அவருக்கு வந்து அவரோட வீடு வந்து ஜப்தி ஆக போகுது. பேங்க் லோன் அவர் கரெக்டான டைமு கட்ட முடியல. அந்த ஜப்தியிலேருந்து மீட்டு எடுக்கணும், அதுக்காக யோகா பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டு தான் எனக்கு வந்தது. இந்த சம்பவம்லாம் நடந்தது 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. அதாவது ஜப்தி. நான் நிறைய யோகா பண்ணேன், நிறைய பேங்க்குக்கு சம்மந்தப்பட்ட 4-5 பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். இவங்களெல்லாம் லைனில் கொண்டு வந்தால் கூட அந்த வீடு ஜப்தி ஆயிடுச்சு. அப்போ அவருக்கு இருக்கிற வீடு போயிடுச்சு, மன சோர்ந்து போயிட்டார். ஸோ அது மீண்டு வரணும் இல்லையா? ஸோ மனைவி குழந்தைங்களை கொண்டு போய் ஊரில் கொண்டு விட்டார். அவருக்கு ஊரில் ப்ராப்பர்ட்டி எதுவும் இருக்குது, அங்கே தங்க வச்சிட்டாரு. இவர் மட்டும் இதே ஊரில் இருந்தார். இது மீண்டு வரணுன்றதுக்காக வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டார். அப்படி 2-3 வருஷம் ஓடிடுச்சு. நான் சொன்னேன், 2 நாளுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டுருந்தார். கூப்பிடும்போது நிறைய விஷயங்கள் பேசினோம். அப்போ நான் கேட்டேன், எப்படி இப்போ எப்படி இருக்கு நிலமை, நீங்கள் கடன்லாம் தாண்டி வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். அது எப்படி பிரதர் சீக்கிரம் வர முடியும், 50 லட்சத்துக்கு மேலே கடன் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்ருக்கேன், இன்றைக்கும் இருக்குது கணக்கு வழக்கெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ ஃபேமிலி வந்து அங்கே வச்சிட்டேன். பையன் வந்து படித்து இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சார், வெளிநாட்டுக்கே வேலைக்கு போகிறாரு. பொண்ணும் படித்து முடிச்சுட்டு அவங்க ஊர்லேயே வேலை பண்ணுறாங்க. இப்போ அவங்கவுங்க அவங்கவுங்கள பார்த்துக்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க. ஆனால் நான் வந்து இந்த கடன் போராட்டத்தில் தான் இருக்கேன், ஊர் சுற்றினே இருக்கேன், பிஸ்னஸ்ன்ற பேரில் அப்படின்றார். நான் கேட்டேன், இப்போ வந்து மந்த்லி ஓவர் ஹெட்ஸ்னால் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது, ஒரு மாதத்தை ஓட்டுறதுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னா 10 லட்ச ரூபா தேவைன்றார். 10 லட்சமா ஏன் அவ்வளோ தேவைப்படுதுன்னா, இன்றைக்கி ஒரு 10-20 பேர் வேலை பண்ணுறாங்க, அவங்களுக்கு சம்பளம் தரணும், 1க்கு 2 கார் இருக்குது, அதை இது பண்ணணும், நிறைய ட்ராவல் பண்ணுறேன், ஏர் டிக்கெட்டு, அதுக்கு ட்ரெயின் டிக்கெட் அப்படின்னு நிறைய செலவாகுது, இப்படி மாதம் எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா ஆகுது அப்படி. அப்போ நான் சொன்னேன், 10 லட்ச ரூபா செலவாகுதுன்னா 10 லட்ச ரூபா நீங்கள் மாதம் மாதம் சம்பாதிக்கிறீங்க தானே அர்த்தம்.
ஆமாம், ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் அந்த பைசா கொண்டு வரோம். அப்படி எங்கேயாவது ஷார்ட்டேஜ் வரும்போது யார்கிட்டயாவது வாங்க வேண்டியிருக்கு, 1 லட்சம் 2 லட்சம் வாங்க வேண்டியிருக்கு, ரொட்டேஷனில் ஓட்ட வேண்டியிருக்கு. அடுத்த மாதம் சப்போஸ் 10 லட்சம் தேவை இடத்துல 15 லட்சம் வந்ததுன்னா யாரெல்லாம் கொடுத்தாங்களோ திருப்பி தர வேண்டியிருக்கு. இப்படியே போராட்டமாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னாரு. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தீங்க, அப்போ ராஜயோகமும் சொல்லி உங்களுக்கு அறிமுகம் இருக்குது, நீங்கள் அமிர்த வேலை பண்ணுறீங்களான்னு. அதெல்லாம் பண்ணுறதுக்கு நீங்கள் இப்போ டைம் இல்லை, வாணி படிக்கிறது இல்லை, டைம் இல்லை அதுக்கும் அப்படின்ட்டார். இதுவே கரெக்டாக இருக்குங்க, எதுக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, ரொம்ப நாளாக ஆச்சு உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்றதுக்காக ஃபோன் பண்ணேன் அப்படின்னு. அப்போ தான் நான் ஒரு விஷயம் சொன்னேன் அவர்கிட்ட. பாருங்களேன், நம்ம எல்லாருமே பூமியில் பிறந்துட்டோம். ஒரு 800 கோடி பேர் இன்றைக்கி பூமி ஜனத்தொகைன்னா எல்லாருமே ஸ்டாண்டர்டாக சில விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாருமே பூமியில் இருக்க எல்லாருமே அது ஒரு நாளைக்கு 3 வேளையாவது சாப்பிட வேண்டியிருக்கு. எல்லாரும் தூங்கணும், எல்லாரும் குளிக்கணும், எல்லாரும் பல்லு தேய்க்கணும். இப்படி ஒரு ஸ்டாண்டர்டான விஷயம் எல்லாருக்குமே இருக்குது. இந்த ராஜயோகிகளுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த சிஸ்டம் கூட ஒரு 1-2 விஷயம் நம்ம சேர்த்துக்கிறோம். அது ஒன்று வந்து அமிர்த வேளையில எழுந்து ஆத்மாவின் தந்தையை நினைவு பண்ணுறது. 4 பக்கத்துக்கு ஒரு டெக்ஸ்ட் படிக்கணும், வாணின்னு ஒன்று படிக்கணும், இல்லை முரளின்னு சொல்கிறோம் அதை படிக்கணும். பாருங்களேன், நம்ம ஒன்றுமே பண்ணலன்னா கூட எல்லார்ட்டையும் ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது. சும்மா இன்ஸ்டாகிராமு வாட்ஸ்அப்புன்னு தள்ளி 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 டெய்லி ஒரு பக்கம் பக்கமாக நம்ம படிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாவது படிக்கிறோம். அதை சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு A4க்கு 4 பேஜ், நான் 10 பேஜ் கூட நம்ம படிச்சிருப்போம். ஏன் உருப்படி இது படிக்கக்கூடாது? ஸ்ரீமத் பரமாத்மா சொல்கிறத இந்த டைமில் கடைபிடிங்க. மினிமம் மனசு எண்ணம் சொல் செயல் மூலம் யாரும் காயப்படுத்தாமல் இருக்க முடியுமா பாருங்க. சாத்வீக உணவு சாப்பிட முடியுமான்னு பாருங்க. அப்புறம் இந்த சேவையை கொஞ்சம் பண்ண முடியுமான்னு பாருங்க. இதை நாளையும் இன்கார்பரேட் பண்ணிக்கோங்க. எப்படி நம்ம வந்து தூங்கணும், குளிக்கணும், சாப்பிடணும்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, அது மாதிரி இதை கொண்டு வந்துக்காங்க. அப்புறம் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, ஆனால் எனக்கு அந்த மாதிரி யோசிக்கவே முடியல அப்படின்னு. நான் ஒரு விஷயம் சொன்னாருக்கு, ராஜா வீட்டு பசங்க எதுக்காக கவலைப்படுவாங்களா அப்படின்னு கேட்டேன் நான். இப்போ என் அம்பானிக்கு ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து நாளைக்கு என்ன ஆகுமோ அப்படின்லாம் கவலைப்பட்டு உட்காந்துன்னு இருப்பான். பல ஆயிரம் கோடிக்கான சொத்துக்கு அதிபதி இந்த பையன், கரெக்டா? இவனுக்கு என்னைக்கு அது ஆட்சி கொடுக்குறான்னு அவன் அன்னையிலேருந்து 1000 கோடி 2000 கோடிக்கு அதிபதியோட அந்த லைஃப்ல தான் ஸ்டார்ட்டே பண்ணுறான், கரெக்டா? இப்போ அப்பா பார்த்துக்கிறாரு, அதில் எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருந்தால் போதும். இப்படி தான் நம்ம இருக்கோம். அதாவது இங்கே ராஜான்னு சொல்றது இறைவனை சொல்கிறோம். யாரு இறைவனோட நிழலில் இருக்கீங்களோ அவர் ஜவாப்தாரி ஆயிடுறாரு, நமக்கு தேவையானதெல்லாம் அவர் பார்க்குறாரு. நான் சொன்னேன், நீங்கள் சிஸ்டம்லேயே இருந்து சிஸ்டம் படியே பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் 10 லட்ச ரூபா உங்களுக்கு தேவைன்னு ஒன்று இருக்குல்ல, உங்களுக்கு அசால்ட்டாக அந்த பைசா வரும். பல பிஸ்னஸ் நடக்கும், உங்களுக்கு வந்து ரொம்ப டென்ஷனே இல்லாமல் உங்களுக்கு அந்த பைசா வரும், நீங்கள் ஃப்ரீயாக போகலாம்.
இன்னைக்கு பூமியில் மக்கள் வாழறதுக்கு 3 வழி இருக்குது. ஒன்று மன்மத், ஒன்று பரமத், ஒன்று ஸ்ரீமத். மன்மத்னா மனம் போல் வாழுது. இப்போ இவர் பண்ணுற பார்த்தீங்களா, மாதம் 10 லட்ச ரூபா வேணும், மாங்க மாங்கம்னு உழைக்கிறார், இறைவனை டிஸ்டர்பே பண்ணுறது இல்லை. இது மன்மத். பரமத்னா வேற யாராவது அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு வாழ்றது பரமத். இப்போ ஸ்ரீமத்னா இறைவன் சொல்கிறது. இறைவன் சொல்கிற சிஸ்டம் படியே வாழ்ந்து வந்தார்னா இவருக்கு எல்லாமே ஈஸியாக நடக்கும். புரியுதுங்களா? இதுக்கு வந்து எப்போ அது நடக்கும்னா, இந்த சிஸ்டம் மேலே நம்பிக்கை கூடணும், அனுபவங்கள் ஏற்படணும். இப்போ பாருங்களேன், இப்போது அனுபவத்துக்கே சொல்கிறேனே, இப்போ என் குழந்தைங்க வந்து 12th முடிச்சிட்டாங்க. நான் TNEA Tamil Nadu engineering association வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கோம். ஆக்சுவலி இப்போ தான் வந்து சில தினங்களுக்கு முன்னாடி தான் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான டேட்டு முடிஞ்சிருக்கு. இனி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு இல்லை ஏதாவது நம்ம கொடுத்த ஃபோட்டோ கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபோட்டோ வந்து பிளர்டாக இருக்க பார்க்க முடியலன்னா அவங்க கூப்பிடுவாங்க. அவங்க உங்களுக்கு யாரெல்லாம் பண்ணலையோ ஒழுங்காக இதை மாற்றி கொடுங்க, உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சரியில்லை அதை மாற்றி கொடுங்க, புரியுதுங்களா, அட்ரஸ் சரியில்லை, ஃபோன் நம்பர் கையெழுத்து போட்டது கிளியராக வரல, இந்த மாதிரி ஏதோ ஒன்று கேட்டுன்னு இருப்பாங்க. அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி தரணும். இதுக்குன்னு ஒரு வாரம் 10 நாள் போய்டும். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, ரேண்டம் நம்பர் ஜென்ரேட் பண்ணுவோம். இந்த வாட்டி என்ன நடந்திருக்குன்னா, TNEAல கிட்டத்தட்ட 3 லட்சம் பசங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 லட்சம் கிடையாது, அது கொஞ்சம் கம்மி தான், பக்கத்தில் இருக்கிறதால அப்படி சொல்கிறாங்க. 3 லட்சம் பேர் வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு ரேண்டம் நம்பர் ஜென்ரேட் பண்ணதுக்கப்புறம், ரேண்டம் நம்பர்ன்றது என்னென்னா, இப்போ வந்து மேக்ஸில் வந்து 100க்கு மார்க் பார்ப்பாங்க, ஃபிசிக்ஸுக்கு 50க்கு பார்ப்பாங்க, கெமிஸ்ட்ரிக்கு 50க்கு பார்ப்பாங்க, மொத்தம் 200 ஆச்சா. இந்த 200க்கு 200 யார் எடுத்திருக்காங்கன்னு அவன் டாப்பர் இல்லையா, அந்த மார்க் போட்டு வருவாங்க. அந்த லட்சத்தில் என் குழந்தைங்களுக்கு வந்து 90% இருக்குது மார்க்கு. ஓகேம்மா, ஆக்சுவலாக சொன்னால் 179.5 ஒரு குழந்தைக்கு, அதாவது 90ஓட கொஞ்சம் கம்மி. இனி ஒரு குழந்தைக்கு வந்து 176.5 இப்படி தான் இருக்குது. இதான் நல்லா வரும். ஓகே, இதெல்லாம் 90 பக்கத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுவே ஃபஸ்ட்டு லாட்டில் வராதுன்றாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 60,000 பேருக்கு ஏதாவது கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த 60,000 பேர்லேயே இந்த குழந்தைங்க வராதுன்னு சொல்கிறாங்க. என் குழந்தைங்க ரெண்டாவது லாட்டில் தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அது வந்து July first week second week ஆகிடும்ன்ற மாதிரி தெரியுது. எது லிஸ்டிங் எல்லாம் போட்டு இந்த காலேஜ் இதுக்கடையில் வந்து ஒரு டைம் கொடுப்பாங்க நமக்கு, அந்த எந்தெந்த காலேஜ் போகணும்னு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி ஒன்று வரும். அப்போ நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச எல்லா காலேஜும் அப்ளை பண்ணி வைக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரே மூணே மூணு காலேஜாக நீங்கள் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்று அண்ணா யூனிவர்சிட்டி, ஒன்று குரோம்பேட்டு, ஒன்று வேறு ஏதாவது பெரிய காலேஜ்னு வச்சுக்கோங்களேன். பெரிய காலேஜ் 3 பண்ணிட்டீங்க. அது ஃபஸ்ட்டு 3 நம்ம போட்டதெல்லாம் பெரிய காலேஜ்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு லாட்லேயே காலி ஆகிடும். அவ நீங்கள் அப்ளையே பண்ணி வைக்கலன்ற மாதிரி ஆகிடும். அப்போ நீங்கள் அப்ளை பண்ணணும், நூற்றுக்கணக்கானதை அப்ளை பண்ணி வச்சுக்கணும். எனக்கு அது கிடைக்கலனா இது, இது கிடைக்கலனா இது கிடைக்கல, நிறைய பண்ணி வச்சுன்னா போயிட்டு பாக்கி என்ன இருக்குது இதில் இருக்கிறதுல நமக்கு எதாவது பார்த்து கொடுப்பாங்க. அப்போ நிறைய போட்டு வைக்கணும். அப்போ தான் நமக்கு காலேஜ் ஏதாவது கிடைக்கும். இன்னைக்கு எதுக்கு இந்த சப்ஜெக்ட்லாம் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வாரம் 10 நாளில் நடக்க போகுது. இன்றைக்கி அந்த குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஏதாவது ஆதாரம் எனக்கு இருக்கா? இல்லை. அதுக்கு நான் வந்து பதட்டத்தில் இருக்கானா? அதுவும் கிடையாது.
இப்படிதான் இருக்கணும். நம்ம என்ன சொல்லணும், பதட்டமே இருந்ததுன்னா ஒரு வேலையும் பண்ண முடியாது. நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். எப்படியும் இந்த குழந்தைங்க படிக்க தான் போகிறாங்க, காலேஜ் ஃபீஸ் வரதான் போகுது, முடிக்க தான் போகிறோம், யூடியூப்ல சொல்ல தான் போகிறோம், எல்லாம் நடக்க தான் போகுது. ஏன் பதட்டத்தோட பண்ணணும்? நான் ராஜா வீட்டு குழந்தை தான், எனக்கு எல்லாமே இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் எப்படியாவது பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கார். நம்ம முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கோம். கரெக்டா? ஸோ இப்போ எல்கேஜிலேருந்து 12th standard வரைக்கும் என் குழந்தைங்க வந்து படித்து முடிச்சாங்க, நல்ல மார்க் தான் எடுத்தாங்க. ஃபீஸ் கட்டும் போது அந்த டைமில் இந்த மாதிரி இதெல்லாம் இருந்து அப்போல்லாம் கொஞ்சம் பதட்டம்லாம் வரும். கட்டுற வரைக்கும் ஒரு பதட்டம்லாம் இருக்குது. இப்போ அப்படிலாம் கிடையாது, எல்லாம் நடக்கும், இதுவும் நடக்கும், அப்படிதான். இதுதான் இந்த சகோதரருக்கு நான் சொன்ன விஷயம். சரி பிரதர், நான் யோசிக்கிறேன், நான் பண்ண ட்ரை பண்ணுறேன்னு சொன்னார். இப்போ நம்ம தலைப்புக்கு வரோம். Who is a seasoned Rajayogi? இந்த சீசன்டுன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? எல்லாரும் ராஜயோகி தான். இந்த 7 days கோர்ஸை ப்ராக்டிஸ் பண்றவங்க எல்லாம் ராஜயோகி தான். நம்ம சீசன்டுன்னு யாரை சொல்றோம்? அப்போ யாரு சீசன்ட் இல்லைன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம். அப்போ சீசன்ட் ராஜயோகி யாருன்னா உங்களுக்கு புரியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்ன எடுத்துக்கலாம். என்னுடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு என்னைய கேட்டீங்கன்னு வச்சுக்கலாம், என்ன வாழ்க்கை இது? ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி கடன் ஒரு 1 லட்ச ரூபா கடன் வந்துச்சு. அது கட்டுறதுலேயே அடைக்கிறதுலேயே போராட்டம் போராட்டம் போராட்டம்னு வாழ்க்கை போயிடுச்சு. இன்றைக்கி என்னடா 15 வருஷமாக நான் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு Meditation பண்ணி உயிர் வாழ்ந்துன்னு இருக்கேன். இதுக்கு இடையில ஒரு அட்டாக் வந்துச்சு. ஆக்சுவலாக லைஃப் எப்படி இருக்குன்னா திருப்தியாக இல்லை. ஓகேவா? ஸோ இந்த காயம் என்கிட்ட இருக்கு. ஓகே, சிலருக்கு எப்படி இருக்குன்னா பணம் எந்த பிரச்சனையும் கிடையாது, பையன் அப்பா கிட்ட பேச மாட்டான், அப்பாவுக்கு இப்படி ஒரு பையன் இருக்கானேன்னு வருத்தம். சிலருக்கு அது பொண்ணாக இருக்கும், சிலருக்கு அது கணவராக இருக்கும், சிலருக்கு அது உடல் நோயாக இருக்கும். இப்படி ஏதோ ஒன்று இருக்கு. இருக்கா இல்லையா? இப்போ சீசன்டு ராஜயோகினா யாருன்னா தன்னை சுத்தி என்ன நடந்தாலும் சரி ஜாலியா சந்தோஷமா கவலையற்ற மகாராஜாவா இருக்கணும். ஏன்னா டிராமா நேத்தும் நல்லது, இன்னைக்கும் நல்லது, நாளைக்கும் நல்லது. இந்த தாட் ப்ராசஸோட யாரால இருக்க முடியுமோ, என்ன நடந்தாலும் சரி சுத்தி முன்னாடி நடந்ததெல்லாம் கார்மிக் அக்கௌண்ட், அதனால இப்ப நான் அனுபவிக்கிறேன், கார்மிக் அக்கௌண்ட் கடந்து போ, புலம்பாதீங்க. யாரு புலம்பலையோ அவங்க சீசன்டு ராஜயோகி. யாரு புலம்பிட்டே இருக்காங்களோ அவங்க வந்து வளர்ந்து வரக்கூடிய ராஜயோகி. அவ்வளவுதான். இன்னைக்கு இல்லை நாளைக்கு அந்த நிலைக்கு வருவாங்க அப்படின்றது அர்த்தம்.
ஓகே, நான் அந்த சகோதரர்கிட்ட பேசும்போது தான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் என்ன பண்ணார், பிரச்சனை வரும்போது வந்தார். அவருக்காக நம்மள மாதிரி ஒரு 4 பேர் யோகாலாம் பண்ணோம். சிஸ்டம் ஒர்க் அவுட் ஆகலை, வீடு ஜப்தி ஆகிடுச்சு. இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, ஓ இந்த யோகா அவ்வளோதான், அதுக்கு அவ்வளோதான் பவரு, அது வேலைக்கு பண்ணலை. ட்ரை எல்லாம் பண்ணி பார்த்தாரு. அவர் என்ன சொல்றாரு, இதுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கு, அமிர்த வேலையை எழுந்து உட்காரணும், அப்படி ஒரு 1 hour கொடுக்க வேண்டியிருக்கு, வாணி படிக்கிறது ஒரு 15-20 வருஷம் கொடுக்க வேண்டியிருக்கு. புரியல? ஸ்ரீமத்தனா யாரும் பண்ணாலும் நம்மளே சமைச்சு சாப்பிடணும், சமைக்கிறதுக்காக ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஒதுக்க வேண்டியது, இதுக்கெல்லாம் டைம் இல்லையா அவருக்கு, இதனால நான் பண்ண முடியாது. எப்படிலாம் மாய விளையாடுது பாருங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து நம்மளை இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா, இறைவன் குடை நீரில் இருந்துட்டோம்னா, இறைவன் தான் நம்ம வாழ்க்கைக்கு ஜவாப்தாரி. நான் என் வாழ்க்கை அப்படி கொண்டு போவோம் இப்படி கொண்டு போனால் மண்மத்து, நான் தான் மண்டை போட்டு உடைக்கணும், ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணணும் அந்த அச்சீவ் பண்ணுறதுக்கு. எது கரெக்டான வழின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. சரியா? ஸோ ஒரு சீசன் ராஜயோகினா என்னன்னா, அவரோட வாழ்க்கையை சுற்றி எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கவலை இல்லாமல் என்ன நடந்தாலும் சரி எல்லாம் நல்லது தான் அப்படின்னு ஏற்றுக்க கூடிய மனப்பக்குவத்தோட வாழ்றவங்க Seasoned Raja Yogi. இப்போ நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்ல வேண்டியது, நீங்கள் Seasoned Raja Yogi ஆயிட்டீங்களா? இல்லை எனக்கும் பிரச்சனை இருக்குங்க, நாங்கள் ஏதோ வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கேங்க, எவ்வளோ சீக்கிரம் விநாசம் ஆச்சுன்னா சந்தோஷங்க. நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்லேயே பார்த்தா தெரியுது, இன்னைக்கு விநாசம் ஆனால் போதும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, அப்போ நம்மெல்லாம் வந்து Seasoned Raja Yogi ஆகிறதுக்கு இனி எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்றது ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாக இருக்குது. ஆனால் நான் அதை பார்க்க போயிட்டு இருக்கேன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. எனக்கு முன்னாடி இந்த மாதிரி டென்ஷன்லாம் இப்போ இல்லை, நான் ரொம்ப கூலாக தான் இருக்கேன். கண்டிப்பாக அந்த குழந்தைங்களோட ஃபீஸ் கட்ட வேண்டிய டைமில் கட்டுவேன், காலேஜ் சேருவாங்க, படிப்பாங்க. இது கடையில் பாருங்களேன், சின்ன பெரிய பொண்ணு வந்து ஐஐடி மெட்ராஸில் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ண சொன்னேன். அதுக்கு 4 வாரத்துக்கு வந்து படிக்கணும், 4 சப்ஜெக்ட் படிக்கணும், அதுக்கு அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணணும். அது வந்து ஜூலை 13ஆம் தேதி எக்ஸாமு, 4க்குமே 50 மார்க் மேலே எடுத்தால் தான் அந்த கோர்ஸே கிடைக்கும். அப்போது ஒரு வாரம் ஓடிடுச்சு. நான் ஒரு வாரம் முடிஞ்ச உடனே பொண்ணுகிட்ட கேட்டேன், என்னம்மா நீ எதுவும் படிக்கிறியா, நீ எப்போ படிக்கிறேன்னு தெரியல, ஒரு பேப்பர் முடிச்சிருக்கணும், அசைன்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கொடுத்துட்டியா, சப்மிட் பண்ணிட்டியான்னு கேட்டால் பொண்ணு சொல்கிறா, 3 பேப்பர் படித்து முடிச்சாச்சு, 3க்கு சப்மிட் பண்ணியாச்சு, நீ ஒன்றே ஒன்று தான் பாக்கி இருக்குன்றா. இதெல்லாம் ஒரே வாரத்தில் முடிச்சிட்டான். அப்போ அவள் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கா ஃபாஸ்ட்டாக. ஸோ நம்ம நம்பினா போதும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நான் சொன்னேன், அதில் எப்படி நான் பியூட்டி, நீங்கள் அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சப்போஸ் அதில் ஒரு 1-2 ஆன்சர் தப்பாக இருக்கலாம்ல, எனி ஒரு வாட்டி நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு 10 வாட்டி 20 வாட்டி கூட நீங்கள் சப்மிட் பண்ணலாம். கடைசியாக சப்மிட் பண்ணுறதை அவங்க எடுத்துப்பாங்க. பொண்ணு என்ன சொல்கிறா, நான் எழுதுறது கரெக்டு, திரும்ப திரும்ப சப்மிட் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது, எல்லாம் பர்ஃபெக்டாக தான் நான் பண்ணியிருக்கேன், எனக்கு என் மேலே கான்ஃபிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ குழந்தைங்க அந்த மாதிரி இருக்காங்க.
சரியா? ஸோ கண்டிப்பாக இப்போ ஜூலை 13ஆம் தேதி எக்ஸாமு, அது முடிஞ்ச கையோட அடுத்த கிளாஸ் ஆரம்பிச்சிருவாங்க. ரிசல்ட் வந்து அதுலேருந்து ஒரு வாரத்துக்கு கொடுப்பாங்க. அன்னைக்கு நான் ஃபீஸ் கட்டணும். எதுக்கு? அடுத்த வருஷம் அந்த டிப்ளமா ஃபஸ்ட் இயர் படிக்கிறதுக்கு நான் காசு கட்டணும். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 8,000 வச்சு கிட்டத்தட்ட 32,000 ரூபா கட்டணும். அப்போ அந்த டைம்ல எனக்கு காசு தேவை, கண்டிப்பாக தேவை. ஏன்னா ஃபீஸ் கட்டாமல் படிக்க வைக்க முடியாதுல்ல. அப்போது எங்கேருந்து வரும்னு தெரியாது, ஆனால் வரும். ஸோ இதுதான் ட்ராமா போகிற போக்கு. சரியா? ஸோ நம்ம எல்லாருமே சீசன்டு ராஜயோகி ஆகிறதுக்கு முயற்சி செய்யணும். இல்லை அட்லீஸ்ட் செக் பண்ணணும், நம்ம சீசன் ராஜயோகி ஆகிட்டோமான்னு செக் பண்ணணும். இல்லைன்னா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.